Mr Ladies channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நம்ம உடம்புல vatham, pitham, kabam அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்று தத்துவத்தின் கீழே தான் இயங்குது. இந்த மூன்றிலும் vatham, pitham, kabam மூன்றிலும் மிகையினும் குறையினும் அதுவே நோய் அப்படின்றது நம்மளுடைய பாரம்பரியமா நம்மளுடைய முன்னோர்கள் சித்தர்கள் வழிவகையா சொல்லி வச்ச ஒரு விஷயம் அது. இதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது காற்று vatham. இந்த காற்று சக்தியானது நம்ம உடம்புக்குள்ள 10 காத்துகளாக சுத்துது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சுக்கிறாங்க. அப்ப பாருங்களேன், சும்மா ஏதோ நார்மலா ஒரு காத்துன்னு இல்லைங்க, 10 காத்து. அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலையை பண்ணுதுங்க. அது ஒண்ணு டவுன்வேர்டுல நம்ம உடம்புக்குள்ள போகுது, ஒண்ணு அப்வேர்டுல போகுது, ரைட் சைட்ல லெஃப்ட் சைட்லன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து போகுது. அப்ப இதுல ஏற்படக்கூடிய ப்ராப்ளம் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெரிய பெரிய ப்ராப்ளங்களாக இன்னைக்கு வந்து போகுது. வாத நோய்கள் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். பக்கவாதம், ஒரு பக்கம் மட்டும் செயல்படலைங்க, சொல்றோம் vatham வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நரம்புகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாத நோயினால அது வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு செயலிழந்து போயிருச்சு, வலுவிழந்து போயிருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அப்ப பாருங்க, இதுக்கு எல்லாம் அடிப்படையான காரணம் என்னன்னா நம்ம உடம்புக்குள் சுத்தக்கூடிய காற்று சக்தி. அப்ப இந்த காற்று சக்தி அதிகமாகும் பொழுது நமக்கு என்ன ப்ராப்ளம் ஏற்படுது, கம்மியாகும் பொழுது என்ன ப்ராப்ளம் ஏற்படுது, இது நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய திசுக்கள்ல எல்லாம் என்ட்ராச்சுன்னா என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருது, கொஞ்சம் லைட்டா நம்ம உடம்ப உள்ளுக்குள்ளேயே ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. எவ்வளவு பெரிய ப்ராப்ளங்களுக்குள்ள போறோம். அந்த ப்ராப்ளத்துக்கெல்லாம் அடிப்படை காரணம் இந்த காற்று அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு சக்தி தான். அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளதே அண்டத்திலும் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடிக்கடி இந்த வார்த்தையை வந்து கேள்விப்பட்டிருப்போம், கேட்டிருப்போம், நாமளும் சொல்லியிருப்போம். அப்படி என்னங்க இந்த அண்டத்துல இருக்கிறது பிண்டத்துல இருக்குது அப்படின்னா, இந்த அண்டத்தில் பிரபஞ்ச சக்திகள், அதாவது பஞ்சபூத சக்திகள் அப்படின்றது செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இந்த இதே பஞ்சபூத சக்திகள் தான் நம்ம உடம்புக்குள்ளேயும் இருக்குது. இந்த பஞ்சபூத சக்திகள்ல காற்று சக்தி அப்படின்றது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து சீரா இளம் தென்றல் காற்றா அடிக்கப்படும் பொழுது நமக்கு எவ்வளவு சுகமா இருக்குது. அதுவே சூறாவளி காற்றாக அடிக்கப்படும் பொழுது நம்மளை எவ்வளவு பாடாப்படுத்திடுது பாருங்க. சமீபமா நம்ம வந்து தானே புயல், வர்தா புயல் அப்படின்லாம் நிறைய நம்ம சந்திச்சோம். அது பார்த்தீங்கன்னா வீடையே பெரட்டி போட்டுச்சு, காரெல்லாம் தூக்கி போட்டுச்சு. 100 கிலோமீட்டர் ஸ்பீடு, 150 கிலோமீட்டர் ஸ்பீடுல வந்து காத்தடிக்குது.
அப்ப ஒரு மனிதனால கூட நிலை கொண்டு நிக்க முடியல, அப்படி தூக்கி போடுது. காற்று சக்தியானது அதிக வீரியம் கொண்டு அடிக்கப்படும் பொழுது இயற்கை சீற்றங்களை எப்படி நம்ம அந்த பிரபஞ்சத்துல சந்திச்சோமோ அதே போல நம்ம உடம்புக்குள்ளையும் காற்று சக்தியானது கெட்ட காத்தாக மாறி வெப்ப காத்தாக மாறி அது வீரியம் கொண்டு செயல்படும் பொழுது நம்ம உடம்புக்குள்ளையும் அதே போல இயற்கை சீற்றங்கள் போல் நோய் ஏற்படுது. ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு சொன்னா புரியும். நம்ம உடம்புல எலும்பு திசு, தசை திசு, நரம்பு திசு, இப்படியெல்லாம் வந்து ஒவ்வொரு திசுக்குள்ள இருக்குது பாத்தீங்களா? இந்த ஒவ்வொன்றுக்குள்ளேயும் காற்று புகுந்தால் என்ன நடக்கும்? காற்று புகுந்து தான் இந்த பல பிரச்சனைகள் இருக்கிறோம். ஒரு உதாரணத்துக்கு மசில்ஸ். இந்த மசில்ஸ் லேயர்ல எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஈரப்பதம் இருக்கும். அந்த ஈரப்பதம் இருக்கிற வரைக்கும் நமக்கு மசில்ஸ் பிளெக்சிபிலிட்டியா இருக்கும் நம்ம பாடி முழுவதுமே. இந்த காற்று வெப்ப காற்றாக மாறி அந்த மசில்ஸ் திசுக்குள்ள உள்ள என்ட்ராயிருச்சுன்னா மசில்ஸ்ல இருக்கக்கூடிய ஈரப்பதம் காலியாயிரும். அங்க பாத்தீங்கன்னா இறுக்கமாயிரும். நீங்க சில பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கலாம் அல்லது நீங்க அனுபவிச்சிருக்கலாம், இடுப்பு பகுதி இறுக்கமா இருக்குதுங்க, நம்மளுடைய தொடைப்பகுதியெல்லாம் இறுக்கமா இருக்குதுங்க, பாடியே இறுக்கமா இருக்கு, நம்ம கட்டு போட்ட மாதிரி இருக்கு, கட்டி போட்ட மாதிரி இருக்கு அப்படின்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பாருங்க, அப்பனா உங்களுடைய மசில்ஸ் லேயர்ல கெட்ட காற்று வாதம் உள்ள ஏறிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அது போல வந்து பாத்தீங்கன்னா எலும்பு திசு இருக்குல்ல, இந்த எலும்பு திசுக்குள்ளையுமே இந்த கெட்ட காத்து உள்ள ஏறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. எலும்பு திசுக்குள்ள அந்த காற்று உள்ள ஏறும் பொழுது அது வந்து பாத்தீங்கன்னா அதுக்குள்ள இருக்கக்கூடிய போன் மேரோ முதற்கொண்டு என்ன ஆகும், ட்ரை ஆக ஆரம்பிக்கும். எலும்பினுடைய ஈரப்பதம் குறையும். அப்ப ஒரு மரம் இருக்குது அப்படி வச்சுக்கோங்களேன், அந்த மரத்துல உள்ள ஈரப்பதம் இருக்கும் வரை அது பாத்தீங்கன்னா நல்ல தரையிலிருந்து மேல ஹைட்டுக்கு நேர அப்படி வேரூன்றி நிற்கும். அதுல ஈரப்பதம் ஃபுல்லா குறைய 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 பாருங்க, அப்படியே ட்ரை ஆகி வெறும் அது ட்ரையான மரமா, ஈரப்பதம் இல்லாத மரமாகி சொடக்குன்னு உடைஞ்சு விழுகிற அளவுக்கு போகும். அப்ப உங்களுடைய எலும்பு அடிக்கடி உடையுதா, அதுக்குள்ள உள்ள ஈரப்பதம் குறைஞ்சு போச்சா, அதற்கும் உங்க உடம்புக்குள்ள வாதம் கூடிருச்சுன்னு தான் அர்த்தம். நரம்புகள் பாருங்க, நரம்புகளுக்குள்ள சிக்னல்கள் போயிட்டு வரணுங்க. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஏர் உள்ள போறதுதான் குளிர்ச்சியாக்கி அங்க பாத்தீங்கன்னா நரம்பு டைட்டா பிடிச்சி இழுத்துக்கிறது. நரம்பு வந்து பாத்தீங்கன்னா வந்து அப்படியே வந்து டைட்னஸ் கொடுக்குதுங்க அப்படின்னு கேள்விப்படுறோம். அதான் நமக்கு பக்கவாதம் அப்படின்ற சூழல்ல கூட பாருங்களேன் டைட்னஸ் ஆயிருது, அது பிளெக்சிபிலிட்டி இல்லை, அது திரும்பவும் வந்து மடங்கிட்டு திரும்ப ரிலீஸ் பண்ணணும்ல, மடங்கி அப்படியே பிடிச்சிக்கிச்சு. எக்ஸஸா அந்த வாத காற்று உள்ள புகுந்தது. உங்களுடைய ரத்த குழாய்களில் ரத்த ஓட்டம் சீரா ஓடிக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் ஏர் உள்ள போயிருச்சுன்னா என்ன நடக்கும் பாருங்க. நீங்க ஒரு ரப்பர் டியூப்ல தண்ணி போயிட்டே இருக்குது, அதுக்குள்ள கொஞ்சம் ஏற ஃபில் பண்ண விட்டு பண்ணா பாருங்களேன், அங்க பார்த்தா பபுள்ஸா வெளியில வரும், கேப் விட்டு கேப் விட்டு வரும். சீரா வருமா? வராது. நம்மளுடைய இரத்த குழாய்களிலும் அதிகமான இந்த வாதம் உள்ள ஏறுனா, சர்க்குலேஷன் போச்சுன்னா சீரான ரத்த ஓட்டம் நமக்கு இருக்காது. அப்ப ரத்த ஓட்ட குறைபாடுகள் அப்படின்றது நமக்கு வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். பாருங்க, சாதாரணமா ஏதோ ஒரு காற்று அப்படின்னு நினைக்கிறோம். இந்த காற்று அப்படின்னா நம்ம உடம்புக்குள்ள எப்படிங்க அது உருவாகுது, எப்படிங்க அது வந்து சர்க்குலேட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நம்மளுடைய முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நம்மளுடைய உடம்பை வாதம் பித்தம் கபமாக பிரிக்கப்படும் பொழுது நம்முடைய உச்சந்தலையிலிருந்து மார்பு வரை வாதமாகவும், மார்புக்கு கீழே நம்மளுடைய இடுப்பு பகுதி வரை பித்தமாகவும், இடுப்புக்கு கீழே உள்ளது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கபமாகவும் நம்மளுடைய உடம்புல பிரிக்கப்பட்டிருக்காங்க. இங்கெல்லாம் வாதம் தான் வந்து ஆளுமையில இருக்குது மார்பு பகுதி வரை அப்படின்னு. இங்க இந்த ஏரியா ஃபுல்லா பித்தம் இருக்குது, ஆளுமையில இருக்குது, கீழே கபம் இருக்குது. ஆனா இது எப்ப கொலாப்ஸ் ஆகுதோ, இந்த வாதம் கீழே இறங்கப்படும் பொழுது, இந்த வாதம் இடுப்புக்கு கீழே இறங்கப்படும் பொழுது நம்ம பாதிப்புக்குள்ளாகிறோம் அப்படின்னு தான் அந்த ஃபுல்லா ரிசர்ச். அப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க பாருங்களேன், இந்த வயிற்று பகுதி மட்டும் அப்படி திம்முன்னு உப்பிசம் ஆயிருச்சு, வாதம் ஃபுல்லா அங்க ஸ்டோரேஜ் ஆகி போய் கிடக்குது, வயிறு திம்முன்னு ஆகி போய் கிடக்குது. அதுவே வந்து பாத்தீங்கன்னா ஏப்பம் வந்துகிட்டே இருக்குது பாருங்க, வாதம் இங்க மேல அப்வர்ட்ல வெளியில வந்துகிட்டு இருக்குது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா கீழே அபான வாயு கீழே பிரியுது, ஓகேனா? அப்ப கீழ் நோக்கி அங்க வெளியில போக ஆரம்பிக்குது. இப்படி நம்ம உடம்புக்குள்ள வாதம் பல திசுக்கள்லையும் எங்கெல்லாம் கேப் இருக்குதோ அங்கெல்லாம் போயிட்டு உள்ள நின்று நம்மளை பல்வேறு டிஸ்டர்பன்ஸ்குள்ள போய்கிட்டு இருக்குது. பொதுவா நம்ம சாப்பிட்ட சாப்பாடு செரிமானம் சரியா ஆகலை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா கேஸ் ஃபார்ம் ஆயிருது, கேஸ் தேங்கிக்கிறது, அதனாலதான் கேஸ்ட்ரபிள் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு ஒரு கேஸ்ட்ரபிளுக்கு ஒரு மாத்திரை வாங்கி சாப்பிடலாமான்னு சொல்லிட்டு நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா ஆக்சுவலி இது இந்த கெட்ட காத்து உள்ள தேங்க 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 உங்களுடைய ஒவ்வொரு திசுக்களுக்குள்ளேயும் போயிட்டு இது பல நோய்களை இன்னைக்கு உண்டு பண்ணுது. நம்ம ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம் வருவதற்கான காரணமாக தான், பிரெயின்ல ஸ்ட்ரோக் வருவதற்கான காரணமாக தான், பிளட் சர்க்குலேஷன் சரியா போகாம அங்கங்க தேக்கமானதுக்கான காரணமும் அதான். இப்படி பல்வேறு காரணங்களுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய இந்த வாத நோய் வராமல் தடுக்க நம்ம உடம்புல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் காத்து வேணும். ஆனா அது கெட்ட காத்தா உருவாகக்கூடாது. அந்த ஒரு விஷயத்தை அடிப்படையா பார்க்கணும். பொதுவா இந்த வாத காய்கள்னு சொல்லிட்டு இந்த வாயு காய்கள்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தவிர்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம பார்த்தோம்னா நிறைய காலங்கள்ல இந்த வாயு ஏற்படுத்தக்கூடிய காய்கள், கேஸ்ட்ரபிள் வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் தவிர்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா ரியாலிட்டி என்ன அப்படின்னா, நீங்க அந்த காயை சாப்பிட்டா அந்த சாப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து அந்த கேஸ் வந்து வெளியில தான் பிரியுது. அது வரைக்கும் அவனா உள்ள தேங்கி தான் இருந்திருக்குது. அது வாயு காய்கள் தான், அது வாயுவை வெளியேற்றக்கூடிய காய்கள்.
நம்ம ஆனா ஐயோ இந்த காயை சீனி வரக்காய் அதெல்லாம் சாப்பிட்டோம்னா எனக்கு சேராது, அது பார்த்தீங்கன்னா கேஸ் ஆயிரும் எனக்கு அப்படின்னு. கேஸ் ஆனா கேஸை வெளியேற்றக்கூடிய வேலையை பார்க்கறதா நம்ம அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். உதாரணத்துக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழம் சாப்பிட்டா சளி வெளியே வரும், ஓகேங்களா? ஆனா நம்ம என்ன பண்ண நினைச்சிருக்கோம்னா பழம் சாப்பிட்டா எனக்கு சேராது, சளி பிடிச்சிக்கிறோம் அப்படின்னு. உள்ள இருக்கக்கூடிய சளியை வெளியேற்றுது பழம். அது போல அந்த வாயு காய்கள் உங்க உடம்புக்குள்ள அங்கங்க தேங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய வாயுவை வெளியேற்றுது, அதான் வாயு காய்கள். அப்ப அதிகமா வந்து கேஸ் இருக்குன்னா அதை நம்ம அதை சாப்பிட்டு வெளியேற்றுறதுல தவறே இல்லை, ஒண்ணு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இப்ப இது உள்ள அப்படி தேங்கி வெளியில வராம அப்படி தேங்குறதுக்கான இன்னொரு காரணங்கள் என்னன்னா, இதெல்லாம் உள்ள உருவாகிறதுக்கான காரணம் என்னன்னா, அதிகமா பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள், பாடல்கள் பாடிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள், வாயை திறந்துகிட்டு சாப்பிடக்கூடிய நபர்கள், இவங்களுக்கெல்லாம் கேஸ் உள்ள போகும், எக்ஸஸா உள்ளது. அதாவதுங்க வெளியில காற்று இருக்குதுங்க, இந்த காற்றை வந்து நம்ம உடம்புக்குள்ள பயன்படுத்துறதுக்கு உள்ள போகணும்னா சும்மா டைரக்டாலாம் அனுப்புறது கிடையாது. ஒரு சிஸ்டம் இருக்குது, அந்த சிஸ்டத்துல ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி அந்த தேவையான சரியான அளவு இதை மட்டும்தான் உள்ள எடுத்துக்கிறோம். நீங்க ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, மூக்கு வழியாக ஆக்சிஜனை சுவாசிச்சு நுரையீரலுக்கு கொடுக்கணும். டைரக்டா அப்படி ஒரு பைப்பு போய் நுரையீரல போய் கனெக்ட் ஆகல. இங்க இருந்து அதுக்கு வந்து நிறைய செக்யூரிட்டி கார்டு நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மூக்கு கிட்ட முடி துவாரங்கள் மூலமாக அந்த முடி வருதுல, அந்த முடி மூலமா வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிடுது. தூசியான காத்து வந்தா தூசி அதுலயே ஒட்டிக்கிறோம். எப்பவுமே அதுக்குள்ள பாருங்க ஒரு ஈரப்பதம் இருக்கும். இங்க இருந்தே செக்யூரிட்டி ஆரம்பிச்சிருது. அப்புறம் உள்ள டான்சிலு, சைனஸ், ஓகேங்களா, அப்புறம் உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா வந்து சுவாச குழாய் எல்லாத்தையும் ஈரப்பதம் இருக்கும். இதெல்லாம் தாண்டி தான் நீ அங்க போகணும். அங்கேயும் போகணும்னா டைரக்டா லங்ஸ் உள்ள கிடையாது, உள்ள போய் அல்வியோலின்னு சொல்லக்கூடிய அந்த பலூன்ஸ்க்கு உள்ள போய் அங்கிருந்து ஒரு வேதி மாற்றம் அடைந்து தான் உள்ள போகணும். அப்ப நார்மலா வெளியில இருக்கக்கூடிய காத்தை நம்ம உடம்புக்குள்ள செல்களுக்குள்ள அனுப்புறதுக்கு எவ்வளவு ஃபில்ட்ரேஷன் பண்ணி பண்ணுது. ஆனா நம்ம வாயை ஆணு திறந்து டைரக்டா வெளியில உள்ள காத்தை உள்ள டைரக்டா கொடுத்தா என்ன நடக்கும்? அது வந்து கெட்டு போகும் இல்லையா அந்த காத்து. அதுதான் நடக்கும். அப்ப நம்ம உடம்பு தேவையான அளவுக்கு காத்தை உருவாக்கக்கூடிய தன்மையில இருக்குது. அப்படி இல்லாமல் தேவையில்லாத காத்தை நேரடியாக நம்ம வாய் வழியாக எடுக்கப்படும் பொழுது அது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கெட்ட காத்தாக மாறுது. நம்ம உடம்பு முழுவதுமே சுவாசிக்குது, மூக்கு மட்டுமல்ல, நம்மளுடைய ஸ்கின்னு, நவ துவாரங்கள், இது வழியே எல்லாமே சுவாசம் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இந்த ஸ்கின் வழியே காத்து உள்ள போகுதுன்னா அது எவ்வளவு ஃபில்டர் ஆகி உள்ள போகும்? நம்ம வாய் வழியே டைரக்டா கொடுத்தா என்ன நடக்கும்? இதுதான் இந்த காத்து கெட்ட காத்தாக மாறி பல நோய்களை உண்டு பண்ணுவதற்கான அடிப்படை காரணங்களாக இருக்குது. அது சாதாரண கான்ஸ்டிபேஷன் ஆகி, கான்ஸ்டிபேஷன் ஆகுறதுனால திரும்ப வந்து கெட்ட காத்து உருவாகி அது பல டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுது. அப்ப இதை அடிப்படையிலேயே நம்ம வந்து இதை வேரோட அறுத்துட்டோம்னா இந்த வாத நோய்கள் வராமல் நம்ம தடுக்கலாம்.
எலும்புல அதிகமாக vatham ஏறாமல் தடுக்கலாம், நரம்புகள் அதிகமாக vatham ஏறாமல் தடுக்கலாம், ரத்த ஓட்டத்துல vatham அதிகமாக ஏறாமல் தடுக்கலாம், உங்களுடைய மசில்ஸ் லேயர்ல vatham அதிகமாக ஏறாமல் தடுக்கலாம். என்ன பண்ணணுங்க? ரொம்ப சிம்பிள், ஈஸியான ஒரு விஷயம், டிப்ஸ் சொல்றேன். ஏன்னா இவ்வளவு விளக்கமும் உங்களுக்கு தெரிஞ்சு அதுக்கப்புறம் நீங்க அதற்கான சொல்யூஷனை நீங்க எடுத்தீங்கன்னா மட்டும்தான் மீண்டும் இந்த ப்ராப்ளம் வராம உங்களுக்கு இருக்கும். ஏன்னா சில பேர் கேட்பாங்க, ஓ vatham வாயுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் அப்படி சொல்லிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு. இது அப்படி கிடையாதுங்க. உங்களுடைய மைண்டு தான் உங்க நோயை உருவாக்குது, உங்களுடைய மைண்டு தான் உங்க நோயை குணப்படுத்துது. அதனால ஏதோ இதுக்கு வாயுக்கு ஒரு மருந்து சாப்பிட்டா மாத்திரை சாப்பிட்டா சரியா போயிருன்ற அளவை முதல்ல விட்டுருங்க. சரியான புரிதல் உங்க மைண்டுக்கு கொடுத்துட்டு இது ஒரு நோயே இல்லை, நான் இது ஒரு தற்காலிகமா இதற்காக நான் நல்ல புரிதலோட இந்த ஒரு விஷயத்தை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி உங்க மைண்டு சொல்லிடுச்சுன்னா அது நோயே இல்லைன்னு தூக்கி போட்டுரும். நீங்க வாயுவை ஒரு நோய் அப்படின்னு வாயு மட்டும் இல்லை, நீங்க எல்லா நோய்க்கு தான் நான் சொல்றேன், இது ஒரு நோய் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மைண்ட்ல பதிவு பண்ணி அதுக்காக நான் மருந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு நீங்க பதிவு பண்ணீங்கன்னா நோய் உங்களுக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கும். அதனால அடிப்படையில ஃபர்ஸ்ட் உங்க சப்கான்சியஸ் மைண்ட்ல சரியான புரிதல்கள் நீங்க புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மருந்து எடுத்துக்கோங்க. அதுக்காக தான் நம்மளுடைய ஒவ்வொரு பதிவுகள்லையும் இந்த நோயினுடைய அடிப்படை காரணம் என்ன, இந்த காரணத்தை எப்படி நம்ம வந்து களைவது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சில புரிதல்களோட நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்ப இதுக்கு என்னங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ரொம்ப ஈஸியான விஷயம் தான். நம்ம வீட்டில் கிச்சன்ல இருக்கக்கூடிய ஐட்டத்தை இதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். நடைமுறை வாழ்க்கையில கொஞ்சம் சாப்பிடும் பொழுது கொஞ்சம் உதடு மூடி சாப்பிடுங்க, இது ரொம்ப பெஸ்ட். ஓகேங்களா? தேவையில்லாத காத்து உள்ள போகாம இருக்கும், அது உங்களுக்கு உள்ள கெட்ட காத்தா ஃபார்ம் ஆகாம இருக்கும். ஒண்ணு, கான்ஸ்டிபேஷனே வச்சுக்கிறாதீங்க. மலச்சிக்கல் பல சிக்கலை உண்டு பண்ணுது. கேஸ் அங்கதான் கெட்ட காத்தா உருவாகிறதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அதனால மலச்சிக்கல் இல்லாம பாத்துக்கங்க, பெஸ்ட். ஓகே, இப்ப உள்ளுக்குள்ளேயே அந்த கெட்ட காத்தை அழிக்கணுங்க. அதுக்கு என்ன பெஸ்ட்னா, ஓமம் ஒரு 4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, ஒரு ஜீரகம் ஒரு 4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, ஒரு சின்ன ஒரு துண்டு சுக்கு எடுத்துக்கங்க. அப்படியே வந்து பாத்தீங்கன்னா பாத்திரத்துல போட்டு இரும்பு சட்டியில போட்டு அதை நீங்க அப்படியே ஃப்ரை பண்ணுங்க. அப்ப இந்த 3 ஐட்டத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா எடுத்துட்டு அப்படியே திரும்ப அரைச்சிருங்க. பவுடர் பண்ணி ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டு டெய்லி ஒரு ஸ்பூன் ஒரு டம்ளர் வெது வெதுப்பான வார்ம் வாட்டர், சரிங்களா? டைரக்டா அதில் போட்டு கலந்துட்டு சாப்பிடலாம். அல்லது ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம வாயில போட்டு அப்படியே ஹாட் வாட்டர் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப அருமையா இருக்குங்க. எடுத்து பாருங்க. உங்க உடம்புல அங்க அங்க எந்த கேப்பெல்லாம் இருக்குதோ அந்த கேப்ல எல்லாம் வந்து தேங்கி நிக்குதுன்னா, அந்த காற்று கெட்ட காத்தா இருக்குன்னா எல்லாமே அழிச்சு கிளியர் ஆகி சூப்பரா ரெடியாகும். ஃபர்ஸ்ட் நாள்லயே உங்களுக்கு மாற்றம் தெரியும், உடம்பே லேசான மாதிரி. ரொம்ப அதிகமா இருக்கிறவங்க தொடர்ந்து எடுத்துக்கோங்க, உங்களுடைய அந்த கெட்ட காத்துகள் அனைத்தும் வெளியேறும்.
பாருங்க, யூட்ரஸை ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் பல பேருக்கு பல பிரச்சனைகள் வருது. ஏதாவது ஒரு ஆப்ரேஷன், ஹெர்னியாக்காக ஒரு ஆப்ரேஷன் பண்ணாங்க, அப்பண்டிக்ஸ்க்காக ஒரு ஆப்ரேஷன் பண்ணாங்க, அதுக்கப்புறம் தான் பல நோய்கள் வருது. நீங்க கவனிச்சு பாருங்க. ஏன் அப்படின்னா இந்த காத்தை ஃபில்டர் பண்றதுக்குன்னு இருக்கக்கூடிய ஸ்கின் லேயர் டைரக்டா ஓப்பன் பண்ண உடனே வெளியில இருக்கக்கூடிய அந்த காத்து டைரக்டா உள்ள போயிடும். திரும்ப வச்சு தச்சாச்சா அப்ப இது கெட்ட காத்தா மாறிடும், உள்ள தேங்கினது. அதுதான் பல நோய்களை உண்டு பண்ணுது. அப்ப அதை அழிக்கிறதுக்கு இது அருமையா பயன்படும். தொடர்ந்து எடுத்து உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய வாதத்தை போக்கி உங்களுடைய வாழ்நாளை அதிகரிக்க வாழ்த்துக்கள்.